வாழ்க்கையில் எடுத்து நடந்து கொள்ளுமாறும் தவிர்த்து நடக்குமாறு கட்டளையிட்டிருக்கக்கூடிய மானக்கேடான விடயங்களில் இருந்து முழுமையாக நமது ஆன்மாவை பாதுகாத்துக் கொள்ளுமாறும் முதலாவதாக இவ்வடியனுக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தென்னும் நல்லுபதேசம் செய்து கொள்ளுகின்றேன். கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இன்றைய நாள் ஜும்ஆவுடைய வெள்ளிக்கிழமை நாள். இன்றைய நாளின் மாண்புகள் மகத்துவங்கள் பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாகவே இந்த உம்மத்தினருக்கு சிறப்பித்து சொல்லி இருக்கிறார்கள். சூரியன் உதயமாகின்ற நாட்களிலேயே மிக மிக சிறந்த நாள் இன்றைய ஜும்ஆவுடைய நாள் என்று சொன்னார்கள். மனிதகுல தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்து அவர்களை சுவர்க்கத்திற்குள் அனுப்பி செய்த தவறுக்காக அந்த சுவர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு இந்த உலகத்தை விட்டு அல்லாஹு தாலாவை சந்தித்த நாளும் இன்றைய ஜும்ஆவுடைய நாள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நபிகளாருக்கு மிக நெருக்கமான ஒரு தோழர் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு நாள் பொழுது நபிகளாரிடத்திலே வருகிறார்கள். நபியே நாயகமே, என்னுடைய துஆ அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் நான் எந்த நாளிலே கேட்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். வெள்ளிக்கிழமை நாளிலே உன்னுடைய துஆ கபூல் செய்யப்படும், உன்னுடைய ரப்பிடத்திலே உனக்கு தேவையானவைகளை கேட்டுக்கொள் என்று சொன்னார்கள். அந்த சஹாபி இன்னும் ஒரு கேள்வியை கேட்டார்கள். வெள்ளிக்கிழமை தினத்திலே எந்த நேரத்திலே துஆ கபூல் செய்யப்படும்? பொதுவாக வெள்ளிக்கிழமை துவங்கிய நாளிலிருந்து வெள்ளி முடிகின்ற நாள் நேரம் வரைக்கும் உன்னுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். அதிலும் விசேஷமாக ஹுத்பாவுடைய நேரத்தில் ஹதீப் அவர்கள் மிம்பரில் ஹுத்பா ஓதி கொண்டிருக்கின்ற வேளையில் அவர்கள் உட்காரக்கூடிய அந்த குறுகிய நேரத்திலே உனக்கு தேவையானவற்றை கேள், உன்னுடைய துஆ மறக்கப்பட மாட்டாது என்று சொன்னார்கள். இரண்டாவது சொன்னார்கள், வெள்ளிக்கிழமை தினத்திலே அசருடைய தொழுகைக்கும் மகரிபுடைய தொழுகைக்கும் இடையிலே நீ அதிகமாக அல்லாஹ்விடத்திலே கேள், உன் துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்லி எங்களுடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற நாளையும் நேரத்தை இந்த உம்மத்தினருக்கு அறிமுகப்படுத்தி தந்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா.
வெள்ளிக்கிழமை தினத்தில் அதிகமாக என் மீது சலவாத்து சொல்லுங்கள். ஏன் தெரியுமா? அல்லாஹுவே அந்த நபியின் மீது சலவாத்து சொல்லுகிறார். அல்லாஹுடைய என்ன மலக்குமார்கள் அந்த நபியின் மீது சலவாத்து சொல்லுகிறார்கள். ஈமான் கொண்ட இறை விசுவாசிகளை நீங்களும் அந்த நபியின் மீது சலாமும் சொல்லுங்கள், சலவாத்தும் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் எம்மை பார்த்து கட்டளையிட்ட நாள் இன்றைய ஜும்ஆவுடைய நாளில் நாங்கள் அதிகமாக நபிகளார் மீது சலவாத்தும் சலாமும் சொல்ல வேண்டிய நாள் என்பதனை என்னுடைய உரையின் ஆரம்பத்தில் உங்களுக்கு நான் நினைவுபடுத்தி கொண்டு விடயத்திற்கு வருகிறேன். இந்த உலக வாழ்க்கையில் எமக்கு அல்லாஹு தஆலா எண்ணிலடங்காத அருட்செல்வங்களை நிஅமத்துக்களை தந்திருக்கிறார். எதை நினைத்து பார்த்தாலும் எதை நாம் எண்ணி பார்த்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லாமல் அல்லாஹ்வுக்கு ஷுக்கூர் நன்றி செலுத்தாமல் இருக்கவே முடியாது. அத்தனை நிஅமத்துக்களிலும் அருட்செல்வங்களிலும் நாம் மிகவும் விரும்பி நேசிக்கின்ற ஒரு செல்வம் குழந்தை செல்வம். ஒரு மனிதன் ஏழையாக வாழலாம், படித்தவனாக வாழலாம், எந்த நிலையிலும் வாழலாம். ஒரு தாயும் தகப்பனும் தன்னுடைய வயதுக்கு வந்த மகளுக்கும் மகனுக்கும் திருமணம் முடித்து கொடுப்பது பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை. அதை அவர்கள் செய்கிறார்கள். திருமணம் முடித்த தம்பதிகள் பத்து மாத நிறைவுக்கு பிறகு அவள் கருவுற்று ஒரு பிள்ளை பாக்கியத்தை பெற்றெடுக்கிற போதுதான் அவர்களுடைய இல்லற வாழ்க்கைக்கு ஒரு பெறுபேறு கிடைத்திருக்கிறது என்பதை அவர்கள் மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக அவள் மனைவி என்ற அந்தஸ்திலிருந்து தாய் என்ற உயர்ந்த பதவி அவள் பெற்றுக்கொள்கிறாள். பெற்றோர்கள் இது பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை. மலையளவு சொத்துக்களையும் செல்வங்களையும் பட்டங்களையும் பதவிகளையும் சமூக அந்தஸ்தையும் வைத்துக் கொண்டு வாப்பா என்று கூப்பிடுவதற்கு ஒரு பிள்ளை வீட்டிலே இல்லை என்றால் அவனுடைய வாழ்க்கை எப்படியான ஒரு கவலைக்குரியதாக இருக்கும் என்பதை நானும் நீங்களும் எவ்வளவு சொன்னாலும் கூட விளங்கிக் கொள்ள முடியாது. அந்த நிலையிலிருந்து அறிந்தால் மாத்திரமே எங்களால் அறிந்து கொள்ள முடியும். ஆக எங்களுக்கு அல்லாஹு தஆலா பல குழந்தைகளை தந்திருக்கிறான் என்றால் அல்ஹம்துலில்லா. ஒரு பிள்ளையை, மூத்த பிள்ளையை பார்க்கின்றோம், அல்ஹம்துலில்லா. சற்று வேளையில் இன்னும் ஒரு பிள்ளை எங்களுடைய கண்ணுக்கு முன்னால் குறுக்கிட்டு நடந்து செல்லுகிறது, அல்ஹம்துலில்லா. இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு பிள்ளை என்னுடைய மடியிலே வந்து உட்கார்ந்து கொள்கிறது, அல்ஹம்துலில்லா. இந்த குழந்தை பாக்கி எங்களை தந்த இறைவா உனக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திருமணம் முடித்து குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். கிடைக்க அந்த பருவகால வயதிலே பிள்ளை கிடைக்காத நிலையிலே அவர்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டார்கள், ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், யா அல்லாஹ் சாலிஹான குழந்தை பாக்கியங்களை தாயா அல்லாஹ்.
திருமணம் முடித்த புது தம்பதிகளாக இருக்கலாம், திருமணம் முடித்து பல்லாண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றவர்களாக இருக்கலாம். இந்த துஆவை அதிகமாக அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், யா அல்லாஹ் சாலிஹான குழந்தை பாக்கியங்களை தாயா அல்லாஹ். இந்த துஆவை கேட்டதற்கு இணங்க அல்லாஹு தஆலா அவர்களுக்கு இரண்டு ஆண் குழந்தைகளை கொடுத்து இந்த உலகத்திலே சந்தோஷமாக வாழ வைத்தான். இரண்டு ஆண் குழந்தைகள், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், மற்றவர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். இரண்டு ஆண் குழந்தைகளை அல்லாஹ் கொடுத்தான். இரண்டு ஆண் பிள்ளைகளின் தகப்பனாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கின்ற போது இஸ்மாயிலும் இஸ்ஹாக் அலைஹிமா சலாம் அவர்கள் ஆங்காங்கே சுற்றி கொண்டு ஓடியாடி விளையாடி கொண்டிருக்கிற போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த குழந்தைகளுடைய முகத்தை பார்க்கிற போது அந்த குழந்தைகளை தந்த ரப்பை அவர்கள் மறக்கவில்லை. அந்த ரப்புக்கு நாவார மனநிறைவோடு ஷுக்குர் நன்றி செலுத்தினார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தகப்பனுடைய ஸ்தானத்திலிருந்து அந்த பிள்ளைகளை தந்ததற்காக அல்லாஹ்வுக்கு நாவார நன்றி செலுத்தினார்கள். அந்த நன்றியினுடைய வார்த்தை அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி வஹப லி அலல் கிபர் இஸ்மாஈல வ இஸ்ஹாக் இன்ன ரப்பி லஸமீஉத் துஆ. இஸ்மாயிலையும் இஸ்ஹாக்கையும் எனக்கு குழந்தை பாக்கியங்களாக தந்த இறைவா, உனக்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் புகழ்ச்சியும் என்று குழந்தைகளை அல்லாஹ் கொடுத்து அவர்களை இந்த பூமியிலே சமூக அந்தஸ்திலே குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் என்ற பெயரிலிருந்து அல்லாஹ் பாதுகாத்து சமூகத்திலே கண்ணியத்தையும் மாண்பையும் கொடுத்து ஒரு நல்ல ஒரு தகப்பனாக நல்ல ஒரு மனைவியாக இந்த உலகத்தில் அல்லாஹ் அவர்களை வாழ வைத்ததற்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாவார் அந்த ரப்புக்கு ஷுக்கூர் செய்தார்கள். அந்த நன்றியின் வார்த்தைகளை அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். நாம் சிந்தித்து பார்ப்போம் கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, எத்தனை பல குழந்தைகளை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான். ஒன்றாக இருக்கலாம், இரண்டாக இருக்கலாம், மூன்றாக இருக்கலாம். பல குழந்தைகளுக்கு தகப்பனாக தாயாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த குழந்தைகளை பார்க்கிற போது நாம் அல்லாஹ்வுக்கு அல்ஹம்துலில்லாஹ் என்று எத்தனை தடவைகள் ஷுக்கூர் செய்திருப்போம் என்பதை சிந்தித்து பாருங்கள். எங்களுடைய பிள்ளைகளுக்கு நன்றாக பார்க்கக்கூடிய இரண்டு கண்விழிகளை அல்லாஹ் கொடுத்தான். எங்கள் பிள்ளைகளை அல்லாஹ் குருடாக படைக்கவில்லையே. எங்கள் பிள்ளைகளுக்கு கேட்கக்கூடிய இரண்டு செவிப்புலன்களை அல்லாஹ் கொடுத்தான், செவிடாக அல்லாஹ் எங்களுக்கு தரவில்லையே. நன்றாக சாப்பிடக்கூடிய எழுதக்கூடிய இரண்டு கைகளை கொடுத்தான், கைகளையும் கால்களையும் அல்லாஹ் ஊனமாக முடமாக அல்லாஹ் படைக்கவில்லையே.
எல்லா நிஅமத்துக்களையும் கேட்காமலே அல்லாஹ் நிரப்பமாக தந்திருக்கிறான். எத்தனை பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளை பார்க்கிற போது அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா இந்த அல்லாஹ்வுக்கு ஷுக்கூர் செய்து அந்த ரப்புக்கு நன்றி செலுத்தி இருப்போம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்களுடைய பிள்ளைகளை பார்க்கிற போது, அவர்களுடைய பேச்சுக்களை கேட்கின்ற போது, அவர்களுடைய சிரிப்பை கேட்கின்ற போது, பார்க்கின்ற போது, வீட்டுக்கு நாம் மாலை நேரத்திலே வருகிற போது ஒரு பிள்ளை தொழுகையிலே இருக்கிறான், இன்னொரு பிள்ளை குர்ஆனை எடுத்து ஓதி கொண்டிருக்கிறான், இன்னும் ஒரு பிள்ளை ஸ்கூலிலே கொடுக்கப்பட்ட ஹோம்ஒர்க்கை செய்து கொண்டிருக்கிறான், இன்னும் ஒரு பிள்ளை வீட்டு வாசலுக்குள்ள போற நேரத்தில் ஓடி வந்து எங்கட கையை பிடிச்சு கொண்டிருக்கிறது. இந்த பிள்ளைகளை பார்க்கிற நேரத்தில் அல்ஹம்துலில்லாஹ், இந்த பிள்ளைகளை தந்த ரப்புக்கு எல்லா புகழும் புகழ்ச்சியும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்தோம் என்பதற்கு என்ன அத்தாட்சி அடையாளம் தெரியுமா? கட்டிடங்களை விட்டு செல்வதல்ல, பல கோடான கோடி சொத்துக்களையும் செல்வங்களையும் வாரிசுகளுக்கு விட்டு செல்வதல்ல. இந்த பூமியிலே நான் வாழ்ந்தேன் என்பதற்கு என்ன அடையாளம் தெரியுமா? என் பெயர் சொல்லக்கூடிய நல்ல பரம்பரையை, நல்ல பிள்ளைகளை இந்த பூமியிலே நான் வாழ வைத்து விட்டு மண்ணறைக்கு கபருக்கு செல்வேனேயாக இருந்தால், நான் சுஜூது செய்த இடத்தில் என்னுடைய மகன் வந்து சுஜூது செய்வானேயாக இருந்தால், நான் வளமையாக ஓதுகின்ற குர்ஆனை என்னுடைய மகன் என்னுடைய வஃபாத்துக்கு பிறகு திறந்து ஓதுவானேயாக இருந்தால், நான் யார் யாருக்கெல்லாம் அல்லாஹ் தந்த சொத்துக்களிலிருந்து செல்வங்கள் இந்த சதக்காக்களும் தர்மங்களும் கொடுத்து உதவி கொண்டிருந்து என்னுடைய வஃபாத்துக்கு பிறகு அந்த குடும்பத்தினுடைய பொறுப்பை நிலையை என் மகன் பொறுப்பேற்றுக் கொள்வானேயாக இருந்தால், இந்த பூமியிலே நான் வாழ்ந்தேன் என்பதற்கு அடையாளம். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, எங்களில் அதிகமானவர்களுடைய தாயும் தகப்பன் வஃபாத்தாகி மண்ணறைக்கு சென்றிருப்பார்கள். அவருடைய கபர்களை அல்லாஹ் சுவர்க்கத்தின் பூஞ்சோலையாக்கி வைப்பானாக. சீதேவிகளாக எங்களுக்கு முன்னால் இந்த பூமிக்கு வந்து சுஜூது செய்த நல்லவர்கள் அவர்கள். ஒவ்வொரு சுஜூதிலும் ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு துஆவிலும் யா அல்லாஹ் என் பிள்ளையை நல்லா வாழ வைப்பாயாக என்று அவர்களுக்காக துஆ செய்யாமல் எமக்காக துஆ செய்தவர்கள் அவர்கள். அவர்கள் இன்று மண்ணறைக்கு சென்று விட்டார்கள். நேரகாலத்தோடு குளித்து நல்ல ஆடைகளை அணிந்து பள்ளிவாசலுக்கு வந்து நேரகாலத்தோடு இந்த சஃபிலே நாம் உட்கார்ந்து இருக்கிறோமே, இது நம்முடைய கெட்டித்தனம் என்றால் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இல்லை, அன்றொரு நாள் நம்முடைய தாயும் தகப்பனும் நமக்காக வடித்த கண்ணீர், என் பிள்ளைகளை அல்லாஹ் வாழ வைப்பாயா, என் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை சிறப்பாக்கி வைப்பாயா, என் பிள்ளைகளை சமூகத்திலே யா அல்லாஹ் கண்ணியவான்களாக, நல்ல செல்வந்தர்களாக, கல்விமான்களாக, உயர்ந்த நிலையிலே யா அல்லாஹ் நீ என் பிள்ளை எங்கிருந்தாலும் வாழ வைப்பாயாக என்று அவர்கள் அன்று துஆ செய்தார்கள். துஆ செய்து விட்டு சென்று விட்டார்கள். இன்று நாங்கள் சஃபிலே நேரகாலத்தோடு வந்து உட்கார்ந்திருக்கிறோமே, இது எங்களுடைய பெற்றோர்கள் இந்த பூமியிலே நல்ல பெற்றோர்களாக வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள் என்பதற்கு அடையாளத்தை விட்டு சென்றிருக்கிறார்கள். அவர்கள் அவர்களுக்கான அடையாளத்தை விட்டார்கள். நம்முடைய வஃபாத்துக்கு பிறகு நாம் ஒரு அடையாளத்தை விட்டு செல்லக்கூடாதா?
தாய் தகப்பன் நல்லவர்களாக இருக்கின்ற போது பிள்ளைகள் நல்லவர்களாக வளர்வதற்கும் வாழ்வதற்குமான வழிகாட்டல்களை பெற்றோர்களாகிய நாங்கள் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு குறுகிய கால, கொஞ்ச கால வாழ்க்கை. ஃபித்னாக்கள், ஃபசாதுகள், குழப்பங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிள்ளைகள் வழிகட்டு செல்வதற்கான வழிகளும் வாய்ப்புகளும் அதிகமாக மலிந்து குவிந்து காணப்படுகின்ற வேளையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களோட பிள்ளைகளுக்கு ஈமானை கொடுத்தால், எங்களோட பிள்ளைகளுக்கு தக்வா என்கின்ற இஹ்லாஸை கொடுத்தால், இறையச்சத்தை கொடுத்தால், பெரியோர்களுக்கு மரியாதை செய்யக்கூடிய மரியாதை, நல்லொழுக்கத்தை கற்றுக் கொடுத்தால் நிச்சயமாக எங்களுடைய பிள்ளைகள் வழி தவற மாட்டார்கள். அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பான். அவர்களுடைய தாய் தகப்பனுடைய துஆ அவர்களை எல்லா நிலைகளிலும் கேடயமாக இருந்து முன்னாலும் பின்னாலும் இருந்து அவர்களை நேரான வழியிலே அவர்களை வழிநடாத்தி கொண்டு செல்லும். இதா மாத்தல் இன்சான் இன் கதஅ அமலுஹு இல்லா மின் ஸலாஸ். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூன்று விடயங்கள் உங்களுடைய மரணத்திற்கு பிறகு உங்களுக்கு நன்மைகள் வந்து கொண்டே இருக்கும் உங்களுடைய கபருக்கு என்று சொன்னார்கள். அதில் ஒன்று வலதுன் சாலிஹ் யதுஉ லஹ், நல்ல பிள்ளையை பெற்று வளர்த்து ஆளாக்கி விட்டு நீங்கள் மண்ணறைக்கு நிம்மதியாக கண்ணை மூடி போங்க. நிச்சயமாக உங்களோட பிள்ளைகள் செய்கின்ற அனைத்து நன்மைகளுக்கும் உங்களுடைய கபருக்கு அந்த நன்மைகள் தொடராக வந்து கொண்டே இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நாம் பெற்ற பிள்ளைகளை வளர்ப்பதை போல ஊரான் பிள்ளையையும் வளர்ப்பதற்கு இந்த காலத்தில் நமக்கு ஒரு கடமை இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஒரு தகவலை சொல்லுவதற்கு விரும்புகிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய பிள்ளைகளை கவனம் எடுத்து, ஆர்வம் எடுத்து, பணம் கொடுத்து, காசு கொடுத்து படிப்பித்து, ஓத வைத்து, நல்லொழுக்கம் உள்ள நல்ல ஒரு பிள்ளையாக வளர்ப்பதை நாம் காட்டுகின்ற கரிசனை, ஆர்வம் மற்றவர்களுடைய பிள்ளைகளிலும் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அந்த பிள்ளைகள் யார் தெரியுமா? தந்தையை இழந்த யத்தீமாக இருப்பார். சிறு வயதிலேயே கணவனை இழந்த ஒரு விதவை தாய் தன்னுடைய பிள்ளைகளை தன்னுடைய வீட்டிலே வளர்ப்பதற்கு கஷ்டத்தோடு சிரமத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பாள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்காக துஆ செய்யக்கூடிய நல்ல பிள்ளைகளை, நல்ல பரம்பரை இந்த பூமியிலே வாழ வைத்து விட்டு செல்லுங்கள் என்று சொன்னார்கள். இன்று எத்தனையோ பிள்ளைகள் பெற்றோர்களுக்காக துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறார்களா அல்லது மாற்றமான நிலையில இருக்கிறார்களா என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு அனுபவ பகிர்வை இந்த இடத்திலே நான் உங்களுக்கு நான் நினைவுபடுத்தி விட்டு நான் முடிவுரைக்கு வருகிறேன். சுருக்கமாக, எங்களுடைய நாட்டிலே ஸ்ரீலங்காவில் ஒரு தாயும் தகப்பனும் ஏழ்மையிலே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய மகனை படிப்பிப்பதற்காக ஒரு மதரசாவிலே கொண்டு போய் சேர்த்தார்கள். மூன்று ஆண்டுகளிலே அல் குர்ஆனை மனனமிடக்கூடிய சராசரி மாணவர்கள் இருக்கக்கூடிய நிலையில் அந்த மாணவன் மாத்திரம் ஒன்னொரு வருஷத்திலேயே அல் குர்ஆனை தன்னுடைய கல்வியிலே சுமந்து கொண்டான். அதிகமான திறமை உள்ள நினைவுள்ள மாணவன், நினைவாற்றல். ஒன்றொரு வருஷத்தில் அல் குர்ஆனை தன்னுடைய கல்வியிலே சுமந்து கொண்டான். ஒவ்வொரு தாயும் தகப்பனும் பிள்ளைகளை மாதத்தில் ஒரு தடவை, ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை பிள்ளைகளை பார்க்க வருவார்கள். ஆனால் அந்த பிள்ளையுடைய தாயும் தகப்பனும் சேர்த்து விட்டு போனவர்கள் ஒன்னரை வருஷத்துக்கு பிறகுதான் வந்தார்கள் பார்க்கறதுக்கு. ஏன்னா அந்த பெற்றோர்களுக்கு போற வாரத்துக்குரிய பண வசதி இல்லை. அவ்வளவு வறுமை, அவ்வளவு ஏழ்மை. போதா குறைக்கு கொஞ்ச காலத்துல தகப்பன் நோய்வாய்ப்பட்டு தகப்பன் மௌத்தாகி விட்டார். கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம், சிரமத்தோடு அந்த தாய் தன் பிள்ளையை வளர்த்து கொண்டிருக்கிறார். மாதாந்தம் மாத கட்டணம் மந்த்லி ஃபீஸ் கட்டி கொள்றதுக்கு மதரசாவுக்கு அந்த தாய்க்கு வசதி இல்லை. பல மாதங்கள் பல வருடங்கள் எரியசாகி கொண்டே இருக்கிறது. பாடசாலையுடைய மதரசாவுடைய நிர்வாகம் ஒன்று சேர்ந்து இந்த மதரசா மாணவனை வைத்துக் கொள்வதா அல்லது எரியஸ் கட்டும் வரைக்கும் இன்டர்டிக் நிறுத்தி வைத்துக் கொள்ளுவதா முடிவு செய்கிறார்கள். அந்த மதரசாவுடைய கான்ஸ்டிடியூஷன் சட்டத்தின் பிரகாரம் மாணவனை நிறுத்த வேண்டிய கட்டத்துக்கு வருகிறார்கள். உஸ்தாதுமார்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர். அதிக திறமையான மாணவன், தொழுவிக்கின்ற போது அருமையான கராத். அந்த மாணவனை மதரசாவிலிருந்து விலக்குவதற்கோ அல்லது தடை பண்ணுவதற்கோ அவனுக்கு எந்த காரணமும் கிடையாது. அந்த அதிபர் ஒரு நாள் நான் ஒரு மஸ்ஜிதில் இமாமாக இருக்கின்ற போது என்னுடைய மஸ்ஜிதுக்கு குத்பா செய்வதற்காக வந்தார். மிம்பர்ல ஏறுறதுக்கு முன்னால் என்னிடத்தில் வந்து சொன்னார், என்னுடைய மதரசாவில் இப்படி ஒரு மாணவன் இருக்கிறான், அவனுக்கு மாதம் ஒரு முந்நூறு ரூபா மாதாந்த ஃபீஸ் கட்ட வேணும், கட்டுறதுக்கு வசதி இல்லை, ஆனால் நிர்வாகத்தால் முடிவு செய்திருக்கிறார்கள், அவனை நிறு இடைநிறுத்துவதற்காக யாராவது இருந்தால் அவருக்கு ஸ்பான்சர் ஒருத்தரை நீங்க செட் பண்ணி தாங்கன்னு சொன்ன நேரத்தில் நான் ஒரு வியாபாரியிடத்திலே சென்று அன்று மகரிப் தொழுகைக்கு பிறகு நடந்த விடயத்தை சொன்னேன். அந்த வியாபாரி பெருமனதோடு ஏற்றுக்கொண்டு ஒரு வார்த்தை சொன்னார், ஹசரத், நான் அந்த மாணவனுடைய மதரசா ஃபீஸை அவன் ஓதி வருகின்ற வரைக்கும் நான் கட்டுகின்றேன். ஒரே ஒரு நிபந்தனை, அமானிதமாக அந்த பெற்றோருக்கு என்னை காட்டி கொடுக்க கூடாது, அந்த மாணவனுக்கும் தெரியக்கூடாது இவர்தான் என்னை பெற பெறாத ஒரு தகப்பனாக என்னை கல்வி தந்தையாக இருந்து என்னை வளர்த்தவர் என்று அந்த மாணவனுக்கும் என்னை காட்டி கொடுக்க கூடாது. ஆனால் நான் மாதாந்தம் பணத்தை கட்டிக்கொண்டே இருப்பேன்.
அல்ஹம்துலில்லாஹ், ஏழு வருடங்களுக்கு பிறகு அந்த மாணவன் அதிகமான திறமை சித்தியோடு வெளியேறினான். வெளியேறியதற்கு பிறகு ஹாஃபிலாகி ஆலிமாகி எகிப்து அல் அஸ்ஹர் பல்கலைக்கழகத்தில் ஸ்காலர்ஷிப் எக்ஸாமுக்கு ஃபேஸ் பண்ணினான். இலங்கையிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட மூன்று மாணவர்கள் முதல் மாணவனாக அவன் தெரிவு செய்யப்பட்டான். அல் அஸ்ஹர் யூனிவர்சிட்டிக்கு போனான். பிஏ முடித்தான், மாஸ்டர் முடித்தான், பிஹெச்டி முடித்தான். கடந்த வருடம் அந்த மாணவனை இதுவரை காணாமல் கல்விக்காக செலவழித்துக் கொண்டிருந்த அந்த தகப்பன், அந்த முதலாளி வர்த்தகர் இருதய நோயினால் பாதிக்கப்பட்டு இலங்கையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தனியார் வைத்தியசாலைக்கெல்லாம் சென்று வைத்தியத்திற்காக சென்றார். கைவிட்டு விட்டார்கள் இலங்கையில். இந்தியாவுக்கு, தமிழகத்துக்கு சென்றார். ஏதோ ஒரு முறையில் வெற்றிகரமாக அந்த சிகிச்சை நடைபெறுவதற்கு முன்னால் துஆ செய்தார். சத்திர சிகிச்சைக்கு போறதுக்கு முன்னால, யா அல்லாஹ், நான் அந்த மாணவனுக்கு இல்மு கற்றுக்கொள்வதற்காக செய்த உதவி உனக்கு பொருத்தமாயிருந்தால் இந்த சத்திர சிகிச்சை எனக்கு வெற்றி உள்ளதாக்கி தந்து என்ற ஹயாத்தை நீளமாக்கியா அல்லாஹ். இலங்கையில் இருக்கிற அனைத்து டாக்டரும் கைவிரித்து விட்டார்கள், கைவிட்டு விட்டார்கள், செய்ய முடியாது. அல்ஹம்துலில்லாஹ், வெற்றிகரமாக அந்த சத்திர சிகிச்சையை முடித்து விட்டு வந்து சுஜூது செய்து எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய கிருபையினால் அல்லாஹ் எனக்கு திரும்ப ஒரு ஹயாத்தை தந்திருக்கிறான். இன்னும் பல மாணவர்கள் இப்படி நிலையில் இருந்தால் ஹதரத் எனக்கு காட்டித்தாங்க, என்னுடைய சொத்துக்கள் செல்வங்களை நான் உங்களுக்காக செலவழிக்கிறேன். ஆக கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, நாம் நமக்காக வாழ வந்தவர்கள் அல்ல, நம் சமுதாயத்தை வாழ வைப்பதற்காக அல்லாஹ் நம்மை இந்த பூமியிலே வாழ வைத்திருக்கிறான். நம் பிள்ளைகளைப் போல மாற்று பிள்ளைகளையும் பிறருடைய பிள்ளைகளை நம் பிள்ளைகளைப் போல நாம் வாழ வைத்து சென்று விடுவோமையாக இருந்தால் நிச்சயமாக நம் பிள்ளை துஆ செய்யாவிட்டாலும் அடுத்தவன் பிள்ளை நமக்காக துஆ செய்வான். அப்பேற்பட்ட ஒரு ஹயாத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்திருக்கிறான். அல்லாஹ் தந்த சொத்து செல்வங்களை இதற்காக பயன்படுத்துவோம். மற்றவர்களுக்காக வாழ்ந்து மரணிக்கிற போது நிச்சயமாக நமக்கான ஒரு ஆஹிரா காத்து கொண்டிருக்கிறது. அது நமக்கு விமோசனமுள்ள சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக இருக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருடைய வாழ்க்கையையும் அர்த்தமுள்ளதாக்கி நம் அனைவருடைய வாழ்க்கையிலும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் செய்து எல்லா வகையான ஆபத்துக்களிலிருந்தும் தீங்கிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாத்தருள்வானாக. நமக்காக துஆ செய்யக்கூடிய சாலிஹான நல்ல பரம்பரையை, நல்ல பிள்ளை செல்வங்களை தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.